முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, சேனல் வேற லெவல்ல ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்க போலயா. நான் தான் சொன்னேன்ல ப்ரோ, நாளைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஒரு UNFAIR EVICTION தான் இருக்கும். சோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா சேனலே மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு பேரை கையில வச்சிருக்காங்க, ஒன்னு சாண்ட்ரா, இன்னொன்னு கனி. இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தூக்குறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க. ரெண்டு பேர்ல யாரை தூக்குனாலுமே இப்போதைக்கு UNFAIR EVICTION தான் இருக்கும். சோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, ஒரு தரமான சம்பவம் இருக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி தரமான சம்பவத்தை பண்ணிட்டாப்ல. இந்த சம்பவத்தை என்னால ஏத்துக்க முடியல. ஏன்னா நான் எதிர்பார்த்தது ஒண்ணு, நடந்திருக்கிறது ஒண்ணு. பட் ஓகே, கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஃபினாலே வீக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எதையுமே மாத்த முடியாது. ஃபினாலே வீக்க நெருங்க நெருங்க இந்த மாதிரி UNFAIR EVICTION நடந்துட்டு தான் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம நினைக்கிற மாதிரி எவிக்ஷன் நடக்காது, டக்கு டக்குன்னு தூக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க இப்போதைக்கு அந்த டாப் ஃபைவ் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க, ஓகேவா? அந்த டாப் ஃபைவ் யாரு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. அதுக்கேத்த மாதிரி தான் இவங்க புஷ் பண்ணுவாங்க, அதுக்கேத்த மாதிரி தான் ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணுவாங்க. நான் சொன்னேன்ல ப்ரோ, கமாருதீனை கூட டாப் ஃபைவ்க்கு புஷ் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு ஒரு சில வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ ஒரு சில வேலைகளை பார்த்து கனி அவர்களை இப்ப அந்த வீட்டை விட்டு வெளியே எடுத்திருக்காங்க. என்ன ப்ரோ சொல்ற, கனியை தூக்கிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா எஸ், நாளைக்கான எபிசோட்ல கனி அவர்களை எவிக்ட் பண்ணி இந்த வீட்டை விட்டு வெளியே எடுக்கிறாங்க. என்ன கேட்டீங்கன்னா ஒரு UNFAIR EVICTION தான். கண்டிப்பா இது ஒரு UNFAIR EVICTION தான். ஏன்னா கனியை விட ஓட்டுகள் இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு சுபிக்ஷா இருக்காங்க, விக்ரம்க்கு இந்த வாரம் ஓட்டுகள் இல்ல, சபரிக்குமே ஓட்டுகள் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு, சாண்ட்ராவுக்கும் கொஞ்சம் ஓட்டுகள் கம்மியா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது கனி எடுத்தது கொஞ்சம் UNFAIR EVICTION தான். இருந்தாலும் கனியை எதுக்கு எடுத்திருக்காங்கன்னா இங்கதான் ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. கனிக்கு இப்ப கொஞ்சம் நல்ல பேர் இருக்கு, லைட்டா ஓகேவா, கொஞ்சம் நல்ல பேர் இருக்கு. அடுத்த வாரம் கண்டிப்பா கனியை வீட்டுக்குள்ள வச்சிருந்தா ஏதாவது சண்டை கிண்டை வரும், ஏதாவது பஞ்சாயத்தாயி அது ஒரு எக்ஸ்ட்ரீமை தாண்டி கொஞ்சம் கெட்ட பேர் ஆயிட்டுனா எவிக்ட் ஆகி வெளியே வரும்போது கெட்ட பேரோட வெளியே வருவாங்க. அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நல்ல பேர் இருக்கும்போது வெளியே எடுத்துருவான்னு சொல்லிட்டு நல்ல பேரோட வெளியே எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் கனிக்கு நல்லாவே ஓட்டு வந்துச்சு. கனிக்கு உண்மையாவே நல்லா ஓட்டு வந்துச்சு. சாண்ட்ராவெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கனிக்கு பயங்கரமான ஓட்டு வந்துச்சு. அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கனியை எவிக்ட் பண்ணி அந்த ஓட்டுகள் எல்லாத்தையுமே சபரிக்கும் விக்ரமுக்கும் கொண்டு போக ட்ரை பண்றாங்க. இப்ப கனி எவிக்ட் ஆனா கண்டிப்பா கனிக்கான ஓட்டு எல்லாமே சபரிக்கு விக்ரமுக்குன்னு மாத்தி மாத்தி தான் விழும். முக்கியமா விக்ரமுக்கு நிறைய ஓட்டுகள் விழும், சபரிக்கு விழுமான்னு தெரியல, ஆனா விக்ரமுக்கு பயங்கரமா விழும். இப்ப இந்த வாரம் என்ன நடந்திருக்குன்னா விக்ரமுக்கு ஓட்டுகள் குறைஞ்சிருக்கு. விக்ரம்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது இந்த வாரம் பயங்கரமா குறைஞ்சிருக்கு. அதனால இவங்க என்ன பிளான் போட்டாங்கன்னா எப்படி விக்ரம மேல கொண்டு போகணும், அதுக்கு என்ன பண்ணலாம், கனியை தூக்கு, கனியை தூக்குனா கனிக்கான ஓட்டுகள் அடுத்த வாரம் கண்டிப்பா விக்ரம் வரும். அப்ப அதை வச்சு விக்ரம் வந்து நம்ம ஃபினாலே வீக் வரத்தி கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு பக்காவா பிளான் போட்டாங்க. ரொம்ப தெளிவான ஒரு ஸ்கெட்ச் ப்ரோ, ஓகேவா? அது மட்டும் இல்லாம இங்க சேனல் வந்து ஒரு நடுநிலையை நிறுத்தியிருக்காங்க ப்ரோ. என்னன்னா இன்னைக்கான எவிக்ஷனை பொறுத்த வரைக்கும் அமித், ஓகேவா? சோ பாரு டீம்ல இருந்து ஒருத்தங்களை தூக்கியிருக்காங்க. ரெண்டாவது திரும்பிய பாரு டீம்ல இருந்து தூக்குனா பாருக்கு வந்து ரெண்டு கை இல்லாத மாதிரி ஆயிரும்ல. ஆல்ரெடி பாருக்கான ஒரு கையை புடிட்டு விட்டீங்க, அதான் நம்ம அமித். அமித் தான் ஃபுல்லா கொடி பிடிச்சிட்டு கொடை பிடிச்சிட்டு சுத்திட்டு இருந்தாப்ல. அப்படி இருக்கும்போது அமித்தை தூக்குனதுக்கே அக்கா வந்து என்ன நிலைமைக்கு ஆக போறாங்கன்னு தெரியல. ஆனா அக்கா அந்த அளவுக்கு யோசிக்க மாட்டாங்க. அக்கா பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. வேணா பாருங்க, இன்னைக்கு அமித்தின் காடை தூக்கணும் நெய் அப்படின்னு சொல்லி சிரிச்சு அதுக்கப்புறம் ஓனாலும் அந்த மாதிரி நாடகம் போடக்கூடிய ஒரு ஆள் தான் நம்ம அக்கா, இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அமித் இல்லாதது அக்காவுக்கு ஒரு கை இல்லாத மாதிரி தான். ஏன்னா அமித் பல இடங்கள்ல பாருக்கு சப்போர்ட் பண்ணி போய் பேசுறது, பாரு வந்து ஏதாச்சும் லோவா இருந்தா உட்காந்து கவுன்சிலிங் பண்றதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணாப்ல. அப்படி இருக்கும்போது அமித் வெளியே போறது கண்டிப்பா பாருக்கு ஒரு கை இல்லாத மாதிரி தான் ஆகும். அப்படி இருக்கும்போது திரும்பியும் அதே டீம்ல இருந்து ஒருத்தவங்களை தூக்குனா அந்த டீம் ஃபுல்லாவே உடஞ்சிரும். ஒன் சைடா அந்த கேம் போயிடும். ஓகேவா, ஃபுல்லாவே ஒன் சைடா போயிடும். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னொருத்தர் நம்ம அன்பு கேங்ல இருந்து தூக்கும்னு சொல்லிட்டு கனி அவர்களை தூக்கிட்டாங்க. கனிக்கு ஓட்டுக்கெல்லாம் இருந்துச்சு ப்ரோ, பட் வேனுக்குன்னே தூக்கியிருக்காங்க. இங்க நீங்க கேட்கலாம் ஏன் ப்ரோ சுபிக்ஷாவை காப்பாத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது மக்களோட ஒரு முடிவா இருந்திருக்கும் போல. ஏன்னா நீங்களே பார்த்திருப்பீங்க நேத்துக்கான எபிசோட்ல சுபிக்ஷாக்கான ஃபேமிலி லாஸ்டா தான் விட்டாங்க. விட்டதுக்கு அப்புறம் மக்கள் பயங்கரமா கொந்தளிச்சாங்க. எப்படி கொந்தளிச்சாங்கன்னா, இந்த பொண்ணு கண்டிப்பா உள்ள இருக்கணும், இந்த பொண்ணு வந்து இந்த டிடிஎஃப்க்கு டிசர்வ், அது மட்டும் இல்லாம அந்த பணப்பெட்டிக்கும் டிசர்வ் தான், ஏதாச்சும் ஒரு பணமாச்சும் கொடுங்க, அந்த பொண்ணு உழைப்ப போட்டிருக்க, அவங்க குடும்பத்தை பாருங்க அவ்வளவு அழகா ரொம்ப இன்னசென்டா இருக்காங்க, சோ இந்த பொண்ணு டிசர்வ்னு சொல்லிட்டு மக்கள் அவ்வளவு பேர் கொந்தளிச்சாங்க. அவ்வளவு பேர் கொந்தளிச்சாங்க. ஓகேவா, ஓட்டுகளே இல்ல, ஓட்டுகள் போடல. கொந்தளிச்ச யாருமே கண்டிப்பா சுபிக்ஷாக்கு ஓட்டுகள் போட்டிருக்க மாட்டாங்க. ஆனா கொந்தளிச்சாங்க, அந்த பொண்ணு இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு சொல்லிட்டு கடைசி நேரங்களில் கொந்தளிச்சாங்க. அதனால சேனல் பார்த்தாங்க, சரி ஓகே சுபிக்ஷா உள்ள இருந்தா ஏதாவது சண்டை கிண்டையாச்சும் போடுவா, அதனால உள்ள வைப்பேன்னு சொல்லிட்டு உள்ள தூக்கி வச்சிட்டாங்க. அதுதான் நானும் சொல்றேன், சுபிக்ஷா உள்ள இருந்தானா கண்டிப்பா சண்டை போடுவா, கண்டிப்பா அந்த டிடிஎஃப்ல அவ சண்டை போடுவா. சண்டை போடுவா மீன்ஸ் அந்த டாஸ்க்கை சூப்பரா ப்ளே பண்ணுவா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கண்டிப்பா நம்ம பாரு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டாஸ்க்கை விளையாட தெரியாம ஏதாவது ஒரு இடத்துல சொதப்புறாங்க பேர்ல ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. அங்க கண்டிப்பா சுபிக்ஷா தட்டி கேட்பா, என்னால உறுதியா சொல்ல முடியும், சுபிக்ஷா தட்டி கேட்பா. அதனால தான் சுபிக்ஷாவை கொம்பு சீவி விட்டு வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்காங்க. சோ சுபிக்ஷாவை காப்பாத்திட்டாங்க, விக்ரம காப்பாத்தியாச்சு, சபரியை காப்பாத்தியாச்சு, சாண்ட்ராவை காப்பாத்தியாச்சு, உங்க எல்லாருமே காப்பாத்தியாச்சு. உங்க எல்லாருக்கும் ஓட்டுகள் கம்மியா இருந்துச்சு. நான் தான் உங்களை வெயிட் பண்ண சொன்னல, அதுக்குள்ள என்ன சுபிக்ஷா சுபிக்ஷா எனக்கு வந்து மெசேஜ் போட்டுட்டு இருந்தீங்களே, எதுக்கு, ஏன் என்ன என்ன அவசரம், அவ்வளவு அவசரமா சுபிக்ஷா வெளியெடுக்கணும்னு சொல்லிட்டு? சுபிக்ஷா எல்லாம் வெயிட் கிடையாது, அதுக்குள்ள யாரா கிளப்பி விட்டாங்களா என்ன, அதுக்குள்ள கிளப்பி விட்டாங்களா? நான் தான் காலையிலே சொன்னல, டபுள் எவிக்ஷன், அதுல ஒண்ணு வந்து ஓட்டின் அடிப்படையில தூக்குவாங்க, இன்னொன்னு அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்லிட்டு காலையிலே சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது அமித் எவிக்ஷன் கன்ஃபார்ம் ஆயிட்டு அதுக்கப்புறம் எப்படி சுபிக்ஷா தூக்குவாங்க? அதுக்கப்புறம் சுபிக்ஷா அன்ஃபேர் எவிக்ஷனா கிடையாது, சுபிக்ஷாக்கு ஓட்டுகள் இல்லையே. அப்படி இருக்கும்போது சுபிக்ஷா தூக்குனா அது நார்மல் எவிக்ஷன் ஆயிரும். அன்ஃபேர் எவிக்ஷன் வைக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து ப்ரோ சுபிக்ஷா எவிக்டான் சுபிக்ஷா எவிக்டான்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ நாளைக்கான எபிசோட்ல கனியை தூக்குறாங்க. பட் இன்னும் இங்க நான் சின்னதா ஒரு ஹோப் வச்சிருக்கேன். என்னன்னா இன்னும் சண்டே ஷூட் முடியல. என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எஸ் இன்னும் சண்டே எபிசோடுக்கான ஷூட் முடியல, இன்னும் அபிஷியலா கனி அவர்கள் வெளியே வரல. பட் கனி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கண்டிப்பா கனியை தான் வெளியே தூக்குவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சைடு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ஓகே உங்ககிட்ட சொல்லிடுவோம்னு சொல்லி சொல்றேன். பட் இன்னும் ஷூட் முடியல. இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட இருக்கும் ஷூட். ஓகேவா, மேபி இந்த வீடியோ அப்லோட் பண்ற டைம்ல கரெக்டா ஷூட் முடிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். பட் நான் வீடியோ எடுக்கும்போது ஷூட் முடியல. இப்போ வரைக்கும் கனியில தான் நிற்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு கனி அவர்கள் தான் எவிக்ஷனா இருக்கும். ஸோ நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், கனியை எவிக்ட் பண்ணிட்டாங்க, கனிக்கான எவிக்ஷனை ஃபேரா பாக்குறீங்களா அன்ஃபேரா பாக்குறீங்களா? ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டீங்கன்னா இப்போ ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான் சொல்லுவேன். ஏன்னா இவங்களோட ஓட்டுகள் இல்லாம நிறைய பேர் உள்ள இருக்காங்க. பட் ஒரு சைடு பார்க்கும்போது கொஞ்சம் ஃபேர் எவிக்ஷனாகவும் இருக்கு. ஏன்னா கனி வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ஓவர் ரேட்டட் தான் ப்ரோ. உங்க மைண்ட் செட்ல எப்படின்னு தெரியல, என்ன பொறுத்த வரைக்கும் கனி வந்து இந்த கேம் ஷோக்கு ஒரு ஓவர் ரேட்டட் தான். மேபி அவங்களுக்கான ஃபீலிங்ஸ், அவங்க காட்டின அந்த பாண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் ட்ரூவா இருந்தனால மேபி நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். பட் கனியை பொறுத்த வரைக்கும் பெரிய கேமரோ அந்த மாதிரிலாம் கிடையாது, ஓகேவா? அவங்க வந்து நார்மலா சுத்திட்டு இருந்தாங்க. பாரு மாதிரி ஆள் வந்து அடிச்சு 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 அவங்க திருப்பி அவங்களுக்கான ஈவில் மோடுக்கு போய் திருப்பி நம்ம கனி அடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் கனி வெளியே வந்து ஒரு மாதிரி சண்டை செய்ய ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் கனி கிட்ட பெருசா கண்டென்ட் இல்லை, பெருசா இல்ல ப்ரோ, பெருசா எதுவுமே இல்லை. அவங்க வந்து சும்மா உட்காந்து காசிப் பேசுறது, இல்ல யாரையா பத்தி எக்ஸ்போஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அதை தாண்டி எதுவுமே இல்லை. அதான் என்ன பொறுத்த வரைக்கும் கனிக்கான எவிக்ஷன் ஒரு ஃபேர் எவிக்ஷன் தான். அப்போ டிடிஎஃப் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஒன்பது பேர் பிளே பண்ண போறாங்க. ஏன்னா மொத்தம் பதினோரு பேர் இருந்தாங்க, இப்போ ரெண்டு பேர் எவிக்ட் பண்ணிருக்காங்க. அப்போ ஒன்பது பேர்ல எனக்கு தெரிஞ்சு நாலு பேர் பசங்க இருப்பாங்க, அஞ்சு பேர் பொண்ணுங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, இப்போ நான் சொன்ன மாதிரி தான் ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு பசங்க சைடு தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு. என்ன ப்ரோ சொல்ற, பொண்ணுங்க அஞ்சு பேர் இருக்காங்க, அப்படி இருக்கும்போது பசங்க ஸ்ட்ராங்னா நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க ப்ரோ. பசங்கள்ல யாரெல்லாம் இருக்காங்க தெரியுமா? சபரி, விக்கல் சிக்ரம், கானா வினோத், காமு மாமா, ஓகேவா? நாலு பேர் பசங்கள இருக்காங்க. பொண்ணுங்கள்ல பாரு, சாண்ட்ரா, சுபிக்ஷா, அரோரா, திவ்யா, இந்த அஞ்சு பேர் இருக்காங்களா? இந்த அஞ்சு பேர்ல எனக்கு தெரிஞ்சு இந்த அரோரா பொண்ணு கொஞ்சம் கேம் ஆடும், கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாவும் இருக்கும். சுபிக்ஷா பொண்ணு நல்லா கேம் ஆடும், கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாவும் இருக்கும். திவ்யா எப்படின்னு தெரியல, திவ்யா கொஞ்சம் ஃபன் மோட்ல இருக்காங்க. பட் கேம் வந்து அந்த அளவுக்கு இன்வால்மெண்டா இறங்கி அந்த கேமை புரிஞ்சு அறிஞ்சு தெரிஞ்சு விளையாடுவாங்களான்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் கொஞ்சம் ஃபன் மோட்ல தான் போயிருக்காங்க. அதனால திவ்யா தூக்கி நான் சைட்ல வச்சிடுறேன். சாண்ட்ராக்கான டாஸ்க்கும் நான் பார்த்ததே கிடையாது. சாண்ட்ரா வந்து ஒரு டாஸ்க்ல இறங்கி சண்டை இண்டையெல்லாம் போட்டு அடிச்சு உருண்டு அந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. ஸோ சாண்ட்ராக்கான விஷயத்துக்கு நான் வெயிட் பண்றேன், ஓகேவா? நான் வெயிட் பண்றேன். பாருக்கான விஷயத்தை நான் இப்போ ஓப்பனா சொல்லலாம், அது ஒரு அளவுக்கும் ஆகாது, ஒரு மண்ணுக்கும் ஆகாது. எல்லா டாஸ்க்கும் ஒரு ரெண்டு நாள் இருக்கும். அது மாதிரி இந்த டிடிஎஃப் டாஸ்க்கை அழிக்க வேணா செய்யுமே தவிர அது இறங்கி அடிச்சு புடிச்சு பறக்க விடுற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது, வாய்ப்புகளே கிடையாது. ஸோ அந்த வகையில நல்லா பாருங்க, பொண்ணுங்க சைடு கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம சேனல் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், டிடிஎஃப் வந்து காமுக்கு கொண்டு போறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா? காமு வந்து இந்த டிடிஎஃப் தட்டி தூக்குறதுக்கு ஏத்த மாதிரி டாஸ்க் கொடுப்பாங்க, வேணா பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். நீங்க பாப்பீங்க, திங்கக்கிழமை கண்டிப்பா பாப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு காமுக்கு ஏத்த மாதிரி நிறைய டாஸ்க் இருக்கும், காமுக்கு ஏத்த மாதிரியே இருக்கும். காமு வந்து கொஞ்சம் அதாவது பிசிக்கலா இருக்கும், கொஞ்சம் பிசிக்கலா கொஞ்சம் லைட் லைட்டா பிரெயினை யூஸ் பண்ணி விளையாடுற மாதிரி டாஸ்கா இருக்கும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுங்க. விக்ரம் வேற உள்ள இருக்காப்ல, பிசிக்கல் டாஸ்க்னு அவரும் கொஞ்சம் இறங்கி விளையாடுவாப்ல, சபரியும் கொஞ்சம் இறங்கி விளையாடுவாப்ல. ஸோ நல்லா தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டஃப் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் ஒன்று நல்லா தெரியும், பார்வை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான ஆட்டத்தை அவங்க ஆட மாட்டாங்க. அவங்க வந்து அவங்க ஆட்டம் நாசமா சாக்கடைக்குள்ள போனாலும் பரவாயில்ல, அடுத்தவன் வின் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஆப்போசிட்ல இருக்கவங்கள தோக்கடிக்கிறதுக்கு ஒரு விளையாட்டை போடுவாங்க. அதை பார்த்து மக்களை நீங்க கண்டிப்பா கார் துப்புவீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா டிடிஎஃப் டாஸ்க் எல்லாம் அழிச்சாங்கன்னா இதை விட கேவலமான ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. ஏன்னா அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள அழிக்கிறதான் கண்டென்ட் நினைச்சிட்டு இருக்காங்க, அழிக்கிறது சண்டை போடுறதான் கண்டென்ட் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நாளைக்கான எபிசோட் கொஞ்சம் கடுப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்போம் காய்ஸ், பாப்போம். கொஞ்சம் சேடா தான் இருக்கு. என்னதான் இருந்தாலும் கனி அவர்கள் வீட்டுக்குள்ள கொஞ்சம் பாசத்தெல்லாம் காமிச்சு ஒரு மாதிரி எல்லாரும் கூட நல்ல ஒரு பாண்டை உருவாக்கி ஒரு மாதிரி நல்ல ஒரு கியூட்டி பை மாதிரி வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருந்தாங்க. அவங்க வந்து வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்கிட்டே ஒரு நல்ல பாண்ட் கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. திவ்யா கூட அவங்களுக்கு ஒரு நல்ல பாண்ட் இருக்கு, அரோரா கூட ஒரு சூப்பர் பாண்ட் இருக்கு. ஏன் நம்ம கனிக்கும் வினோத்துக்கும் அழகான ஒரு பாண்ட் இருக்கு. நம்மளாம் நம்மளாம் கவனிக்காத ஒரு அழகான பாண்ட் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாண்ட் இருக்கு. ஏன் அமித் கூட ஒரு நல்ல பாண்டை உருவாக்கி இருக்காங்க. எல்லார்கிட்டையுமே சுபிக்ஷா கிட்ட ஒரு நல்ல பாண்ட் இருக்கு. எல்லார்கிட்டையுமே ஒரு நல்ல பாண்ட் இருக்கு. ஸோ அதனால நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே அழுவாங்க, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். எனக்கே கஷ்டமா இருக்கு கைஸ். நாளைக்கு பார்க்கலாம் கைஸ். ஸோ இதை பத்தி உங்களுக்கு எனக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.